கண்ணெதிரே தோன்றினாள்.
கேட்டிங்களா? இப்போ என்ன பண்றது? ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா?
இப்ப என்ன பண்ண முடியும் அனிதா?
ஷோ
சிவா எப்ப என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது. பண்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒண்ணு தெரியாத பாப்பா மாதிரி எப்படி நிக்கிறான் பாரு. நான் பெத்த மூணு பிள்ளைங்கள்ல ஒத்த பிள்ளை கூட என் ஆசைய நிறைவேத்தி வைக்க மாட்டேங்குதுங்க.
அத்தை, டாக்டர் செக் பண்ணிட்டு அவ கர்ப்பமா இருக்கான்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம கதை முடிஞ்சது, நம்ம செத்தோம்.
ஆமா அனிதா, நீ சொல்றதும் கரெக்டு தான். அந்த சக்திய பத்தி ஏதாவது ஒண்ணு சொன்னாலே நேரம் பார்த்து சிவா நம்மள வச்சு செய்வான். இப்ப அந்த டாக்டர் வந்து என்ன சொல்ல போறாங்களோ தெரியலையே.
வசமா இந்த சிவா கிட்ட கையும் களவுமா மாட்ட போறேன். அம்மா வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஏதேதோ பேசி உளறி கொட்டி இப்படி ஒரு சுச்சுவேஷனை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டாங்களே, இப்ப என்ன பண்றது?
பாவம், இங்க காயத்ரிக்கு நடந்துகிட்டு இருக்க கொடுமை எதுவுமே சக்திக்கு தெரியாது. எப்படியாவது இங்க நடந்த எல்லாத்தையும் முதல்ல நம்ம சக்தி கிட்ட சொல்லி சக்தியை இங்க வர வச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்.
பிரியா கால் பண்றா.
ஹலோ
சொல்லு பிரியா, எப்படி இருக்க? நம்ம பேசியே ரொம்ப நாள் ஆச்சு.
சக்தி, நல்லா விசாரிக்கிறது நேரம் இல்ல சக்தி.
என்னாச்சு பிரியா?
ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், அதுக்காக தான் உனக்கு ஃபோன் பண்ண. இந்த வீட்ல உன் தங்கச்சி காயத்ரிக்கு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. பாவம், பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மயங்கி கீழே விழுந்துட்டா.
சரி, நான் உடனே வரேன்.
ஆ.
ஏன் எல்லாரும் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க?
டாக்டர், என்னாச்சு? நீங்க சொல்ற பதில வச்சுதான் இந்த விஷயத்துல எங்களால ஒரு முடிவு எடுக்க முடியும்.
ஆமா டாக்டர், என் அத்தை சொல்ற மாதிரி நீங்க சொல்ல போற அந்த பதில்ல தான் பலரோட சந்தேகங்களுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இருக்கும்.
இங்க பாருங்க சிவா, உங்க ஃபேமிலி ஏதோ பிரச்சனையில இருக்கிறது மட்டும் நல்லா தெரியுது. நீங்க எல்லாருமே அதுக்காக தான் என்னை வர சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த பொண்ணை நான் கம்ப்ளீட்டா செக் பண்ணிட்டேன். அதை பத்தி நம்ம தனியா பேசலாமா?
இல்ல டாக்டர், எதுவா இருந்தாலும் இங்கேயே வச்சு ஓப்பனா பேசுங்க.
ஓகே. நான் இப்ப சொல்ல போற நியூஸ் உங்க எல்லாருக்குமே ஷாக்கிங்கா இருக்கும். பட் ரியாலிட்டியும் அதுதான். இந்த பொண்ணு உண்மையிலேயே கர்ப்பமா இல்ல.
என்ன டாக்டர் சொல்றீங்க? காயத்ரி கர்ப்பமா இல்லையா?
டாக்டர், நல்லா பார்த்து சொல்லுங்க. அந்த பொண்ணோட வயிற்றுல வளர்றது என் தம்பி சந்தோஷோட குழந்தை தானே?
மிஸ்டர் சிவா, அவங்க கர்ப்பமாவே இல்லைன்னு சொல்ற, நீங்க என்னடான்னா வயித்துல வளர்ற குழந்தைக்கு உங்க தம்பி அப்பாவான்னு கேக்குறீங்க. முதல்ல இந்த பொண்ணு கன்சீவாவே இல்லையே, இப்ப என்ன பண்ண போறீங்க?
இல்ல, சந்தோஷ் தான் இந்த குழந்தைக்கு காரணம். அவன் குழந்தை தான் என் வயித்துல வளருது. என்ன நம்புங்க.
இதோ பாருமா, அப்ப நான் சொல்றது பொய்யா? எங்களோட இத்தனை வருஷ எக்ஸ்பீரியன்ஸ்ல எத்தனை பொண்ணுங்களை செக் பண்ணிருக்கோம், எத்தனை டெலிவரி பார்த்திருக்கோம். நீ என்ன புதுசா கதை சொல்ற?
அத்தை, என்ன டாக்டர் எப்படி சொல்றாங்க? பணம் கொடுத்து இந்த டாக்டரையும் கரெக்ட் பண்ணிட்டீங்களா? எல்லாம் இந்த காயத்ரி வயித்துல வளர்ற குழந்தைய எப்படியாவது அபார்ட் பண்ணி ஆகணுன்றதுக்காக ஏகப்பட்ட பிளான் போட்டீங்களே, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சா?
அனிதா, நீ ஏன் வேற வயித்தெரிச்சல கிளப்புற? நான் இந்த டாக்டருக்கு பணமும் கொடுக்கல. இந்த விஷயத்துல நான் போட்ட பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இப்ப எனக்கும் எதுவும் புரியல.
டாக்டர் என்ன சொல்றீங்க நீங்க? நீங்க சொல்றது எல்லாம் கேட்கும்போது எனக்கு தலையே சுத்துது.
மேடம், இந்த பொண்ணு உங்க எல்லார்கிட்டையும் நல்லா பொய் சொல்லியிருக்கா.
இல்ல இல்ல
இங்க பாருங்க சிவா, முதல்ல இந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கிறத யாரு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணா?
இவ கர்ப்பமா இருக்கான்னு சொல்லி அந்த சக்தி தான் இங்க எல்லார்கிட்டையும் வந்து ஃபைட் பண்ணா.
யார் இந்த சக்தி? அவங்க டாக்டரா?
மேடம், அவ அந்த அளவுக்குலாம் வேர்த்தான ஆள் கிடையாது. அந்த சக்தி இவளோட அக்காவா. இதுக்கு முன்னாடி எங்க வீட்ல வேலைக்காரியா இருந்தவ.
என்ன சிவா, ஒரு வேலைக்காரி பேச்ச கேட்டு நம்பியா நீங்க எல்லாருமே இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சீங்க? சரி சார், நான் வரேன். நர்ஸ் வாங்க.
ஏய், அந்த சக்தியும் நீயும் சேர்ந்து பெரிய இடத்து சம்பந்தத்தை கெடுக்கணும்னு தானே இவ்ளோ நாடகத்தை போட்டிருக்கீங்க. நான் அப்பவே ருத்ரா கிட்டயும் சிவா கிட்டயும் ஏன் எல்லார்கிட்டயும் படிச்சு படிச்சு சொன்னேன். ஆனா நீங்க யாருமே என் பேச்சை கேட்கவும் இல்ல, நம்பவும் இல்ல. இந்த குடும்பத்தோட மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் என் பையன் செய்யாத ஒரு தப்புக்கு என் மனச நான் கல்லாக்கிக்கிட்டு வேற வழியே இல்லாம பெருந்தன்மையோட இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கே நான் ஒத்துக்கிட்டேன்.
இல்ல இல்ல மேடம், நான் சொல்றது கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. சத்தியமா நான் கர்ப்பமா தான் இருக்கேன். அதுக்கு காரணம் சந்தோஷ் தான்.
ம்.
மேடம், நான் சொல்றது கொஞ்சம்.
பேசாத. இனி ஒரு வார்த்தை நீ பேசுனா கூட நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். காசுக்காக இவ்ளோ கீழ்த்தரமாவா நடந்துப்பீங்க? பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. அதுக்காக இப்படி ஒரு கேடுகெட்ட வேலைய செய்வ?
ஐயோ,
அந்த சக்தி தான் உன்னை தூண்டி விட்டு இதையெல்லாம் செய்ய சொன்னானா உனக்கு எங்க போச்சு அறிவு? பாவம் எங்க சந்தோஷ். அந்த பொண்ணு கவிதாவை உண்மையா விரும்பினான். இங்க என்னோட பொண்ணு அனிதா சிவாவை உண்மையா விரும்பினான். ஆனா அந்த சக்தி என் வீட்டு பிள்ளைங்க ஆசைப்பட்ட எந்த ஒரு வாழ்க்கையும் வாழ விடாம எதையோ மனசுல வச்சுக்கிட்டு எங்களை பழி வாங்கிட்டே இருக்கா. இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல இருந்தனா இங்க இருக்கிற மொத்த இடமும் பாவம் புடிச்சு போயிடும். வெளியில போடி,
தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்க மேடம், ப்ளீஸ்.
ஏ சொல்லிட்டே இருக்காங்க.
வெளிய போ.
என்ன கேடு கெட்ட ஜென்ம நீ? அந்த சக்தியோட வார்த்தையும் நீ கண் கலங்கி கதறி அழுது சொல்றதுலயும் உண்மை இருக்குன்னு நம்பி தானே இத்தனை நாள் உனக்கு சப்போர்ட் பண்ண. கேவலம் பணத்துக்கு ஆசைப்பட்டு உன் மானத்தை வித்துருவியா?
இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கற்பூரத்துல சத்தியம் பண்ணிய, ஒரு பொண்ணு எந்த விஷயத்துல பொய் சொன்னாலும் இந்த மாதிரி விஷயத்துல கண்டிப்பா பொய் சொல்ல மாட்டான்னு உன்னையும் சக்தியும் நம்புன. எப்ப என் நம்பிக்கை நீ சுக்குநூறா உடைச்சு தள்ளியோ? ஏய், இதுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்லை, வெளியே போ. அம்மா, வெளியே தள்ளுமா இவள, வெளியே தள்ளுமா.
ஏய் வாடி வாடி வா,
மேடம், சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
போ போடி.
காயத்ரி, ச்சே, நீங்க எல்லாம் மனுஷங்களா? எல்லாரும் சேர்ந்து என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ண இப்படி எல்லாமா பண்ணுவீங்க? இந்த காட்டு மிராண்டி கூட்டத்துல நீங்க ஒருத்தர் மட்டும்தான் நல்லவர்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
ஏய், இன்னும் ஒரு வார்த்தை பேசுன உன்னையும் சேர்த்து கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிட வேண்டி. வாய மூடு. நீ இந்த அளவுக்கு கேடு கெட்ட கேவலமானவனு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. உன் மேல நான் எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். என் வீட்டுல இருக்கிற எல்லாருமே உன்னை பத்தி தப்பா சொன்னப்ப கூட நான் ஒரு வார்த்தை கூட நம்பல. ஆனா நீ இன்னைக்கு என்ன காரியம் பண்ணிருக்க?
அப்படி நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? ஏன் இப்படி வார்த்தையால நெருப்பள்ளி கொட்டுறீங்க?
ஏ, போது நிப்பாட்டு உன் டிராமாவை. நீ எந்த விஷயத்துல தப்பு பண்ணிருந்தாலும் நான் உன்னை மன்னிச்சிருப்பேன். ஆனா சத்தியமா இந்த விஷயத்துல நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் சக்தி.
நல்லா கேளு சிவா, என்னதான் கூட பிறந்த தம்பியா இருந்தாலும் தப்பு செஞ்சா கூட நீதி நேர்மை நியாயம்னு பார்த்து தண்டனை வாங்கி கொடுப்பல்ல. அன்னைக்கு ஆபீஸ்ல எல்லார் முன்னாடியும் சந்தோஷ் ஒரு பொண்ணுகிட்ட தப்பா நடந்துகிட்டான்னு TV ல போட்டு இவ காமிச்சால, இப்ப கூட இவ பண்ண காரியத்தை அதே மாதிரி TV ல போட்டு காமிச்சா ஊரு உலகெல்லாம் இவள காரி துப்பாது.
அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்க. அதுக்காக சந்தோஷம் நியாயப்படுத்தாதீங்க. இவன் இன்னும் கேடு கெட்டவனாதான் இருக்கான்.
அதை விட இந்த சக்தியும் காயத்ரியும் ரொம்ப கேடு கெட்டவங்களா இருக்காங்க. அவ்வளவுதான் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம்.
சிவா சார், நான் தெரியாம தான் கேக்குறேன், காயத்ரி அப்படி என்ன தப்பு பண்ணான்னு அவளை கழுத்தை பிடிச்சு வெளியே அனுப்புனீங்க? நியாயப்படி பார்த்தா இதோ தப்பு பண்ணதுக்கு உங்க தம்பியை தான் நீங்க கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளணும்.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து இதை ஃபேமிலி பிசினஸா பண்றீங்களா? இப்படி ஏமாத்தி பொழைக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஏன்னா வசதியா இருக்கிற ஒண்ண அவ வளைச்சு போடலான்னு பார்த்தா அதுதான் முடியாம போச்சு. இப்போ அவ தங்கச்சிய வச்சு சந்தோஷ வளைச்சு போட்டு உள்ள வந்துட்டா, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா சிவா, அத்தை சொல்றது உண்மைதான். இவ சாதாரண ஆள் கிடையாது. எல்லாத்தையும் பக்காவா பிளான் போட்டுதான் உள்ளேயே வரா. ஆரம்பத்துல இருந்தே இந்த சக்தியோட கேரக்டர் பத்தி நான் உன்கிட்ட சொல்லிட்டே தான் இருந்தேன். ஆனா நீதான் நான் சொல்ற எதையுமே பெருசா காது கொடுத்து கேட்கறதே இல்ல. பணத்துக்காக இந்த சக்தி என்ன வேணாலும் பண்ணுவா. தேவைப்பட்டா உன்னை கொலை கூட பண்ணுவா. இதுதான் இவளோட கேரக்டர்.
ஏய், சிவா சார கல்யாணம் பண்றதுக்காக அவர் மூலமா கர்ப்பமா இருக்கேன்னு பொய் பொய்யா நீ சொன்ன. இப்போ நீ ஏன் கேரக்டர் பத்தி பேசுறியா? ஏன் கேரக்டர் பத்தி பேசுறதுக்கு உங்க ரெண்டு பேருக்குமே தகுதியே கிடையாது.
சக்தி, என் பொண்ண பத்தி தப்பா பேச உனக்கு என்ன அருகதை இருக்கு? யார் கூட யார கம்பேர் பண்றது? சிவா விஷயத்துல என் பொண்ணு அனிதா பண்ணது தப்புதான். இந்த எல்லா உண்மையும் எனக்கு அப்பவே தெரிஞ்சிருந்தா அப்பவே அனிதாவுக்கும் சிவாவுக்கும் நான் கல்யாண ஏற்பாடு பண்ணிருக்கவே மாட்டேன். ஆனா நீ என்ன பண்ணிருக்க? என் குடும்பத்தை பழி வாங்கறதுக்காகவும் பிரெக்னண்டே ஆகாத இந்த பொண்ணோட வயித்துல சந்தோஷோட வாரிசு வளருதுன்னு பொய் சொல்லிருக்க. ஊர் அறிய இன்னொரு பொண்ணுக்கும் சந்தோஷ்க்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்தி இந்த காயத்ரியை இவன் தலையில நீ கட்டிட்ட.
நீ எல்லாம் கேரக்டரை பத்தி பேசுறியா? இத பாரு, என் பொண்ண பத்தியோ என் குடும்பத்துல இருக்கிற வேற யார பத்தியோ பேசுறதுக்கு உனக்கு துளி கூட அருகதை கிடையாது.
என்ன, என் தங்கச்சி கர்ப்பமா இருக்கான்னு நான் பொய் சொன்னனா? என்னம்மா சொல்றீங்க? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இந்த பிரச்சனையை என்னால இப்படியே விட்டுட்டு போக முடியாது. இப்பவே நம்ம எல்லாரும் ஹாஸ்பிடல் போலாம். ஹாஸ்பிடலுக்கு போய் டாக்டரை செக் பண்ண சொல்லுவோம். என் தங்கச்சி வயித்துல வளர்ற குழந்தைக்கு இந்த சந்தோஷ் தான் காரணம்னு சொல்லுவாங்க. அப்ப எல்லாரும் நம்புவீங்கல்ல?
வாய மூடு. இவ்ளோ உண்மையும் உனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எப்படி வெக்கமே இல்லாம இவ்ளோ தைரியமா நீ பேசிட்டு இருக்க? நீ சொல்றதுக்கு முன்னாடியே டாக்டரை வர வச்சு இவளை கம்ப்ளீட்டா செக் பண்ணியாச்சு.
செக் பண்ணியாச்சா? இல்ல, என்னால நம்ப முடியாது. நீங்க எல்லாருமா சேர்ந்து பொய் சொல்றீங்க.
ம், இப்ப நாங்க போய் சொல்றோமா? புரியாத மாதிரி நடிக்காத. கர்ப்பமே ஆகாத ஒரு பொண்ண கர்ப்பமாயிருக்கான்னு சொல்லி எங்க எல்லாரையும் நம்ப வச்சு கவிதாவோட வாழ்க்கையை கெடுத்து இவள சந்தோஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. எங்க மொத்த குடும்பத்தையும் கல்யாண மண்டபத்துல வச்சு அசிங்கப்படுத்தி எங்க பேரை கெடுத்து, ஐயோ, உன்ன மாதிரி ஒருத்திய நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல.
சிவா சார், இதுல ஏதாவது தப்பு நடந்திருக்கா? நான் சொல்றத நம்புங்க.
அடச்சி, இன்னும் ஏன் இங்க அசிங்கமா நடிக்கிற? உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு.
சிவா சார், நான் சொல்றத தயவு செஞ்சு நம்புங்க. ஏதோ தப்பு நடந்திருக்கு.
ஏ, நீ தாண்டி தப்பு, நீ தான் தப்பு, நீ செஞ்சது எல்லாமே தப்பு, நீ செய்யறது எல்லாமே தப்பு, நீ பிறந்ததே தப்பு, மொத்தத்துல உன் வாழ்க்கையே தப்புடி.
போதும், நிறுத்துங்க. அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. இன்னொரு தடவை என் கேரக்டர் பத்தியோ என் பொறப்ப பத்தியோ யாராவது தப்பா பேசுனீங்க, அப்புறம் இங்க நடக்கிறதே வேற.
ஏய், அதை தாண்டி நானும் சொல்றேன், இன்னும் அஞ்சு நிமிஷம் என் கண்ணு முன்னாடி நின்னுட்டு இருந்த அப்புறம் இந்த சிவாவோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும்.
ஏய்,
உன் கழுத்துல இந்த தாலி இருக்கிற திமிர்ல தானே இந்த கேடு கட்டவ கூட சேர்ந்துகிட்டு ஆடிட்டு இருக்க. இப்போ உனக்கு என்ன பண்றேன்னு பாரு. குடு குடுறே
மேடம் மேடம் வேண்டாம் வேண்டாம் ப்ளீஸ், வேண்டாம் வேண்டாம்
இந்துமா விடுங்க, இந்துமா விடுங்க.
குடுறி குடுறி தாலிய குடுன்னு சொல்றல.
ஐயோ
மேடம், வேண்டாம் வேண்டாம்.
இந்துமா, என்ன பண்றீங்க நீங்க?
யார் அடிக்க கை வாங்குற? ஏய் போ போடி மா, இவள வெளிய போ சொல்லுமா.
போங்கடி வெளியில, போங்கடி, போங்க போங்க. ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது. போங்கடி வெளியில போங்க.
பணக்கார வீட்டு பையனா பார்த்து அவனை மடக்கி வளைச்சு போட்டு அவனை கல்யாணம் பண்ண சொல்லிருக்கியே, நீ எல்லாம் ஒரு அப்பனா?
ஏங்க, என்னாச்சுங்க உங்களுக்கு? இப்ப வரைக்கும் நீங்க ஒண்ணுமே சாப்பிடல, ஒரு டீ காஃபி கூட குடிக்கல. இங்க பாருங்க, சுகர் பிபி டேப்லெட்ஸ் எல்லாம் நீங்க போடவே இல்ல. எனக்கு உங்களை இந்த நிலைமையில பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எதையும் யோசிக்காம இருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ம்.
காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு என்று நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாமூச்சியா? இந்த மண் மேலே இப்போது நான் தான் சாட்சியா? காற்றோடு பட்டம் போல.